ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நம்ம Tech Tamil channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 3 மாதங்களாகவே கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக புதியதாக விண்ணப்பத்திற்கு வந்து APPLY பண்ணிட்டு வரீங்க. ஸோ இந்த மாதிரி APPLY பண்ணுறவங்களுக்கு எப்போ இந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும், அது மட்டும் கிடையாது, இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை APPLY பண்ணவங்க இந்த ஒரு அப்ளிகேஷனை யார் வந்து வெரிஃபிகேஷன் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு ஒருவேளை நீங்க APPLY பண்ணாம இருந்தா நாம எப்படி வந்து APPLY பண்றது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கன் வரதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். முதல் விஷயமா, இன்னும் யாரெல்லாம் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு APPLY பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க இதை எப்படி வந்து APPLY பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அருகாமையில் நடக்கக்கூடிய முகாம், அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாமில் இந்த ஒரு அப்ளிகேஷன் வந்து பெறப்பட்டு இருக்குது. ஸோ தொடர்ந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் இந்த கேம்ப் எல்லாமே முடிய போகுது. இந்த முகாம் முடியறதுக்குள்ள உங்க பகுதியில் நடக்கக்கூடிய இந்த முகாமில் நீங்க போயிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்க வந்து APPLY வந்து பண்ணலாம். அதற்கான தன்னார்வ தொண்டர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மணிகர் எல்லாருமே வந்து இதை APPLY பண்றதுக்காக தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக தனியாகவே பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட்ஸ் ஒதுக்கி அதை APPLY பண்ணுறதுக்காக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஆஃப்லைன் மூலியமா வந்து நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்க மொபைல் மூலியமா அந்த அப்ளிகேஷன் மூலியமா வந்து APPLY வந்து பண்ணிடுவாங்க. ஸோ உடனடியாக யாரெல்லாம் வந்து APPLY பண்ணாமல் இருக்கீங்களோ நீங்கள் உங்களுடைய முகாமில் எங்கே இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சு கரெக்டாக வந்து APPLY பண்ணிடுங்க. ஒருவேளை உங்கள் பகுதியில் முகாம் எங்கே நடக்குது அப்படின்னு தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதாவது இந்த தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் எந்த பகுதியில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து நடக்குது முகாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீட்டெயிலில் அந்த வெப்சைட் மூலியமா வந்து எளிமையாக வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல எந்த இடத்துல வந்து நடக்குது அப்படின்னு பிடிஎஃபே வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி எங்கெங்க முகாம் நடக்குதுன்னு பார்த்து கிளியராக வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை புதியதாக விண்ணப்பம் வந்து, அதாவது புதிய ரேஷன் கார்டு வச்சிருப்பீங்க, இப்போ தான் வாங்கியிருப்பீங்க. ஸோ அவங்க வந்து APPLY வந்து நிறைய பேர் வந்து பண்ணியிருப்பீங்க. அதே போல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு இருக்கக்கூடிய டவுட், இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் நிறைய பேருக்கு இருக்க ஒரு டவுட் என்னன்னா, எந்த அக்கௌண்ட்டுக்கு எனக்கு காசு போகுதுன்னே தெரியல, அதனால அக்கௌண்ட் நம்பரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றீங்க. மேக்ஸிமம் இந்த அக்கௌண்ட் எதுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ஃபேமிலி ஹெட்ல யாரை வந்து கொடுத்துருக்கீங்களோ அவங்க ஆதார் தான் பார்த்தீங்கன்னா அதில் பதிவாக இருக்கும். ஸோ அவங்க ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்க பேங்க்கில் மேக்ஸிமம் போகிறதுக்கு தான் நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய பேங்க்கில் நீங்கள் செக் வந்து பண்ணீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெளிவாக உங்களால் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அடுத்த ஒரு விஷயமா, புதியசாக வந்து இப்போ நான் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு APPLY பண்ணியிருக்கேன், நான் முகாமில் இந்த மாதிரி வந்து பதிவு பண்ணிட்டேன், அதனுடைய ஸ்டேட்டஸை நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இதற்கு முன்னாடி இந்த APPLY பண்ணவங்களுக்கு, அதாவது இ சேவை மூலியமா, அதுக்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் மூலியமா ஸ்லிப்பு கொடுத்து APPLY பண்ணியிருப்பீங்க. இதற்கு முன்னாடி இருந்த முறைகளில் இந்த விண்ணப்பத்தின் நிலையை நீங்களே வெப்சைட் மூலியமா செக் பண்ணிக்க அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த கேம்ப் தொடங்கினதுக்கு பிறகு அந்த ஆப்ஷன், அதாவது பொது உள்நுழைவை வந்து பார்த்தீங்கன்னா டிசபிள் பண்ணிட்டாங்க. அதிகாரிகள் மட்டும்தான் உள்நுழைய முடியும் அப்படிங்கிற ஒரு பதிவு அதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் மூலியமா நீங்க வந்து என்னன்னா, இப்போ பொதுமக்கள் உங்களுடைய ஆதார் கார்டோ போட்டு நீங்கள் ஓடிபி போட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸை செக் வந்து பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு 2 மாத காலம் கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ APPLY பண்ணியிருக்கவங்களுடைய ஸ்டேட்டஸ் எதுவுமே உங்களால் வந்து செக் பண்ண முடியாது. இந்த மொத்தமாக இந்த கேம்ப் முடிஞ்ச பிறகு இந்த மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா APPLY பண்ணவங்களுக்கு தனியாக வந்து சைட் கொடுத்து அந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு கொடுப்பாங்க. அதற்கு இந்த கேம்ப் எல்லாமே க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ண பிறகு டோட்டலாக இந்த அப்ளிகேஷன்ஸை நீங்கள் வந்து எல்லாமே வெரிஃபை பண்ண பிறகு அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை அந்த வெப்சைட் எதுன்னு தெரியலனாலும் அதையும் கீழே வந்து கொடுத்துருக்கேன். KMUTன்னு சொல்லக்கூடிய இந்த வந்து வெப்சைட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இதற்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி செக் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ அதை டிசேபிள் பண்ணியிருக்காங்க. அதனால உங்க ஸ்டேட்டஸை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க அப்ளிகேஷன் பதிவாயிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு முகாமில் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுடைய பதிவு எல்லாமே அதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, நீங்க APPLY பண்ணியிருக்கீங்கன்னு. ஸோ அதெல்லாம் நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்கன்னு உங்களால் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். இதற்கு பிறகு ஒருவேளை நீங்கள் வந்து இந்த வெரிஃபிகேஷன் பண்ணி எனக்கு காசே வேணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கண்டிப்பாக நினைப்பீங்க. முக்கியமான ஒரு விஷயம், இந்த பதிவு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வெரிஃபிகேஷன் முதல் விஷயமா யாருக்கிட்ட வந்து போகணும், உங்களுடைய வில்லேஜில் இருக்கக்கூடிய, அதாவது உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய விஏஓ மணியக்கர் தான் இதை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ அவங்க நினைச்சாங்கன்னா அந்த அப்ளிகேஷன்ஸை பார்த்து ஓகே இவங்க வெரிஃபை இந்த அப்ளிகேஷன்ஸ் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்டட் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு மேக்சிமம் இந்த அமௌண்ட் மாதம் ஒரு 1000 ரூபாய்ன்ற தொகை உரிமை தொகையானது கண்டிப்பாக உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பதிவு எல்லாமே அவங்க லிஸ்ட்டில் இருக்கும். அதாவது ஒரு சில இல்லம் தேடி கல்வியில் இருக்கிறவங்களாம் இதில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணுறாங்க, மணியகர் பதிவு பண்ணுறாங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க எந்த நேரத்துலையும் உங்களுக்கு பதிவு பண்ணிடலாம். உங்களுக்கு மெசேஜ் பார்த்தீங்க அப்படின்னா பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்துடும். இது ஆன்லைன் மூலியமா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பதிவு ஆகிடும். SMS உங்களுக்கு தனியாக வந்துடும். ஸோ இந்த வெரிஃபிகேஷன் முடிக்கிறது முதல் விஷயமா விஏஓ கிட்ட போகும். அவர் இந்த வெரிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணி அவர் அடுத்தபடியாக ஸ்டெப்புக்கு அதை வந்து ஃபாலோ பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய்ன்றது கண்டிப்பாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு, அதாவது ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இந்த அமௌண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிரெடிட் வந்து ஆகும். நிறைய பேர் இது யார் வெரிஃபிகேஷன் வந்து பண்றீங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. முதல் விஷயமா வந்து உங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய விஓ தான் இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாரு. அதன் பிறகு இன்னுமே எனக்கு கலைஞர் மகளிர் உரிமை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட் மூலியமா நீங்க என்னென்ன டீட்டெயில் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்கக்கூடியது, இப்போ நான் வந்து APPLY பண்ணியிருக்கேன், எனக்கு கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தகவல் கவர்மெண்ட்ல கிடையாது. அவங்க தகுதியானவர்களுக்கு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, அதே போல் 4 சக்கர வாகனம், அதே போல் ஒரு குறிப்பிட்ட நிலத்துக்கு மேலே இருக்கவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல் IT file பண்ணக்கூடாது. இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு அப்படின்னு வந்து சொல்லிக்கலாம். அதன் பிறகு நிறைய பேர் கேட்கக்கூடியது, இப்போ என்னுடைய குடும்ப அட்டையில் என்னுடைய வந்து மாமியாரோ இல்லை மாமனாரோ ஓஏபி வாங்குறாங்க, அது பென்ஷன், அதாவது உங்களுக்கு மாதம் உதவித்தொகையை 1800 ரூபாய் வந்து வழங்குறாங்க, என் குடும்பத்துக்கு வருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. நபர்களுக்கு நான் வந்து பார்த்துருக்கேன், அதாவது ஓஏபியும் வருது, குடும்ப உரிமை தொகையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருது. 100ல் ஒருத்தருக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக வருது. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் APPLY பண்ணுறதுக்குன்னு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் தாராளமாக உங்களுடைய அப்ளிகேஷன்ஸை நீங்கள் பதிவு பண்ணுங்க. அதற்கு பிறகு அதனுடைய முடிவுகளை கவர்மெண்ட் பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக வழங்குறதுக்கு நிறைய வந்து வாய்ப்பு இருக்கு.